போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய தமிழ்நாடு அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் இணைப்பில் இருக்கிறார். தமிழகத்தில் போதைப் பொருளின் நடமாட்டம் அதிகரித்து வருவதாக கூறி அதிமுக சார்பில் இன்று ஆர்ப்பாட்டமும் மனித சங்கிலி போராட்டமும் நடைபெறும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்த நிலையில் சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நெல்லை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அதிமுகவினர் போதைப் பொருளை கட்டுப்படுத்த தமிழக அரசு தவறிவிட்டதாக கூறி குற்றம் சாட்டி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஆமாம் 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 ஆமாம். எப்படி ஒரு 1000 பேர் மனித சங்கிலி போராட்டம். மனித சங்கிலி போராட்டம். அதிமுக மாநில செயலாளர் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இருப்பாங்க. அதிமுக மாநில செயலாளர் தலைமையில் 1000 பேர் இருப்பாங்க. டிக்கெட் போட்டிருக்கேன் பாரு. ஹலோ, டிக்கெட் போட்டிருக்கேன் பாரு. போட்டேன் பாரு.
தமிழ்நாட்டில் போதை பழக்கத்தின் அதிகரித்து விட்டதாக கூறி அதிமுக சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்று மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுடலைக்குமார், முழு விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிகரிப்பால் கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட இளைஞர்களிடையே ஒரு மிகப்பெரிய பாதிப்பை அடைந்திருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் நடமாட்டமானது தமிழகத்தில் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழலில் இதனை கட்டுப்படுத்துவதற்கு தற்போதைய திமுக அரசு, தமிழக அரசு எந்தவிதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், இந்த திமுக அரசை கண்டித்து இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும் என்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்திருந்தார். அதன்படி தமிழகத்தினுடைய தலைநகரான சென்னையில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றது. அதே போன்று தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் தலைமையில் இந்த மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றது. திருநெல்வேலியை பொறுத்தவரையில் திருநெல்வேலி நெல்லை டவுன் பகுதியில் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட செயலாளர் தத்தையன் கணேசராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு அந்த மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் போதைப் பொருளை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. விழிப்புணர்வு பதாகைகளும் கையில் வைக்கப்பட்டிருந்தது. இதே போன்றுதான் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களும் இந்த மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார். போதைப் பொருள் பழக்கம் தமிழகத்தில் அதிகரித்து விட்டதாக கூறி அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும் என அதிமுக தலைமை கழகம் அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். தமிழக அரசு போதைப் பொருள் பழக்கத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதாகவும் அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறியும் அதிமுகவினர் கோஷங்களை எழுப்பி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக சார்பில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் போதை பழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் அதிமுகவினர் கண்டன முழக்கங்களையும் மனித சங்கிலி போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.